அன்பர்களே வணக்கம். இந்த பதிவில் 10 பாடல்களின் இடைவரிகளும் இடையிசையும் கொடுக்கப்படும். இடையிசை முடியும் முன்னே அதன் முதல் வரி என்ன என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும்.
முதல் பாடல். உன்னை போன்ற பெண்ணை கண்ணால் பார்த்ததில்லை, உன்னையன்றி யாரும் பெண்ணாய் தோன்றவில்லை. பூவொன்று தள்ளாடும் தேனோடு மஞ்சத்தில் எப்போது மாநாடு, பூவின் உள்ளே தேரோட்டம் நாளைதானே வெள்ளோட்டம். இரண்டாவது பாடல். காளிதாசன் பாடினான் மேகதூதமே, தேவிதாசன் பாடுவான் காதல் கீதமே. இதழ்களில் தேன்துளி ஏந்திடும் பைங்கிளி, நீ இல்லையேல் நான் இல்லையே, ஊடல் ஏன் கூடும் நேரம். மூன்றாவது பாடல். ஊரென்ன சொன்னா என்ன, ஒன்னாக நின்னா என்ன, உன் பேர பாடி நிப்பேன் மாமா, தூங்காம உன்னை எண்ணி துடிச்சாளே இந்த கண்ணி வா மாமா. நான்காவது பாடல். கங்கை வெள்ளம் பாயும் போது கரைகள் என்ன வேலியோ, ஆவியோடு சேர்ந்த ஜோதி பாதை மாறக்கூடுமோ, மனங்களின் நிறம் பார்த்த காதல் முகங்களின் நிறம் பார்க்குமோ, நீ கொண்டு வா காதல் வரம் பூத்தூவுமே பன்னீர் மரம், சூடான கனவுகள் தன்னோடு தள்ளாட. ஐந்தாவது பாடல். காத்துல சூடம் போல கரையிறேன் உன்னால, கண்ணாடி வள முன்னாடி விழ எந்தேகம் மெலிஞ்சாச்சு, கல்யாண வரம் உன்னால பெரும் நன்னாள நினைச்சாச்சு, சின்ன வயசு புள்ள கன்னி மனசுக்குள்ள வண்ண கனவு வந்ததே, கல்யாணம் கச்சேரி எப்போது. ஆறாவது பாடல். கீதை போல காதல் மிக புனிதமானது, கோதை நெஞ்சில் ஆடும் இந்த சிலுவை போன்றது, வாழ்விலும் தாழ்விலும் விலகிடாத நேசம், வாலிபம் தென்றலாய் என்றும் இங்கு வீசும், ஏன் மயக்கம் ஏன் தயக்கம் கண்ணே வா இங்கே. ஏழாவது பாடல். கோவிலில் தேவிக்கு பூசை, அதில் ஊமத்தம்பூவுக்கேன் ஆசை, தேவதை நீ என்று கண்டேன் உந்தன் கோவிலில் நான் வந்து நின்றேன், நான் செய்த பாவங்கள் உன் நெஞ்சின் காயங்கள் கண்ணீரில் ஆறாதோ கோபம் தீராதோ. எட்டாவது பாடல். ஏ வீட்டுக்கிளியே கூண்டை விட்டு தாண்டி வந்தியே, ஒரு காதல் பாரம் இரு தோளில் ஏறும், புல்வெளியின் மீது ரெண்டு பூமாலை ஒன்றையொன்று சூடும் இது பொன் வேளை, கள்வெடியும் பூக்கள் தங்கள் காம்பை மறைக்கும்.
ஒன்பதாவது பாடல் பூங்குயில் சொன்னது காதலின் மந்திரம் பூமகள் காதினிலே பூவினை தூவிய பாயினில் பெண்மனம் பூத்திடும் வேளையிலே நாயகன் கைத்தொடவும் அந்த நாணத்தை பெண்விடவும் மஞ்சத்திலே கொஞ்ச கொஞ்ச மங்கையுடல் கெஞ்ச கெஞ்ச சுகங்கள் சுவைக்கும் இரண்டு விழிகளில். பத்தாவது பாடல் அடடா எனக்காக அரும கொரஞ்சிக தரும மகராசா தலைய கவுந்திக களங்கம் வந்தாலென்ன பாரு அதுக்கும் நெலான்னு தான் பேரு அட மந்தையில நின்னாலும் நீ வீரபாண்டி தேரு.
இதுபோன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.